வணக்கம், Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். முடி என்பது நாம் பிறக்கும் போதே நம்மிடம் இருக்கும் உடலின் ஒரு பகுதியாகும்.
Watching Aishutte channel.
நம்முடைய கடைசி காலம் வரை நம்மோடு இருக்கும் முடியை திருத்துவதற்கு, அதாவது முடியை வெட்டுவதற்கு நாள் கிழமை பார்த்து செய்வது அவசியமாகும். முடி வெட்டக்கூடாத நாட்கள் என்று நம் முன்னோர்கள் காலம் காலமாக கடைபிடித்து வருவதை இந்த பதிவில் விரிவாக பார்க்கலாம்.
Watching Aishutte channel.
Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. உடல் உறுப்பான பற்கள் நாம் வளர்ந்த பின் தான் முளைக்கின்றது. கடைசி காலம் வரை நம்முடன் வருவது முடி. முடி வெட்டுவதற்கு நாள் நட்சத்திரம் பார்த்து வெட்டுதல் வேண்டும். வீட்டில் ஏதாவது துக்கம் நடந்துவிட்டால் மட்டுமே இது போன்ற நாள் நட்சத்திரம் பார்க்க தேவையில்லை.
Aishutte channel.
செவ்வாய், சனி ஆகிய நாட்களில் சுப நிகழ்ச்சிகளை தவிர்க்க வேண்டும். வெள்ளிக்கிழமை ஆன்மீகத்திற்கு ஏற்ற நாட்களாக கருதப்படுகின்றது. ஆகையால் செவ்வாய், வெள்ளி, சனி ஆகிய கிழமைகளில் முடி திருத்துவதை தவிர்க்க வேண்டும். தகப்பனார் இல்லாதவர்கள் வெள்ளிக்கிழமை முடி வெட்டி கொள்ளலாம். ஆனால் கண்டிப்பாக செவ்வாய் மற்றும் சனிக்கிழமைகளில் யாரும் முடி வெட்டி கொள்ளக்கூடாது என்கிறது சாஸ்திர நூல்கள். ஆகையால் இந்த நாட்களில் முடி திருத்துவதை தவிர்த்து சாஸ்திர சம்பிரதாயங்களை கடைபிடித்து நம் சந்ததியினருக்கும் அதை சொல்லிக் கொடுப்போம்.
Aishutte channel. Aishutte.
மேலும் தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.